ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி கிடேரி, ரெண்டுமே செனை கிடேரிங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, 9 மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. தரமான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்ல 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. நல்லா ஜாதி கிடேரிங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்புங்க. நல்ல முகத்தில் நல்ல முகம். கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. கிடேரி நல்லா புறவையாத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. 4 காம்புகள் ஒருசாக இருக்குது. காம்பு ரெண்டு 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்பு கறக்கறக்கெல்லாம் பூ மாதிரி இருக்கும். பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. இன்னும் மடி இறங்குங்க. தெளிவான கிடேரி. கிடேரியிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. குறைஞ்சபட்சம் அந்த கிடேரி தலையத்துலேயே ஒரு 5 நாள் 9லேருந்து 10 லிட்டர் பால் தலவுசாக கறக்குங்க. 10 லிட்டருக்கு மேலே கறக்கும் வந்து கீழே கறக்காதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கறவை திறன் வரும். நல்லா ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபா சொல்லுதுங்க. 49 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. இரண்டாம் ஈத்து கிடேரிங்க. 6 புல் கிடாரி, இரண்டாம் ஈத்துங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டு விடுங்க. கிடேரி நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. கிடேரிக்கு வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. 6 பல்லுங்க, 2 பல் பால் பல் நிற்கிது, 2 சைடு பால் பல் நிற்கிதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. நல்ல மடிச்சட்டில் 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. நல்ல காம்பு லென்த்தாக இருக்குங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்ல மடிச்சட்டில் இருக்குங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸான கிடேரிங்க. நல்ல நயமான கிடேரி. தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 4 9 லிட்டர் பால் கறந்துருக்குது. இந்த இது கண்டிப்பாக ஒரு 6 5 லிட்டருக்கு 6 5 11 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு கிடையாது தரம் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது, காம்பு வரிசை இருக்குது, எல்லா பொறுப்புமே இருக்குங்க. தெளிவான கிடையாது, லட்சணமாக தெளிவான கிடையாது. பொட்டியாட்டம் நல்லா அழகு கிடையாதுங்க. நல்லா காம்பு வரிசைக்கு தான் நல்லா மடிச்சட்டு காம்பு வரிசை தெளிவாக இருக்குதுங்க. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த இரண்டாம் ஈத்து கிடேரி 6 புல் கிடேரியோட விற்பனை விலை 47 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவு விடுங்க.